இந்திராகாந்தி செவிலியர் பயிற்சி மையம், பெட்டிநாயுடு தெரு, வந்தவாசி. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் உள்ள இந்திராகாந்தி செவிலியர் பயிற்சி மையத்தில் சமத்துவ பொங்கல் இன்று கொண்டாடப்பட்டது. இதில் புகையில்லா போகி விழாவும் கொண்டாடப்பட்டது. பயிற்சி மையத்தில் முதல்வர் ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். முன்னிலை எக்ஸ்னோரா துணைத் தலைவர் கேப்டன் பிரபாகரன், இயக்குனர் மனோஜ்குமார், தகவல் தொடர்பாளர் மற்றும் பி ஆர் ஓ சி. வினோத்குமார், வந்தவாசி வட்டக்கிளை பயிற்சியின் மையத்தின் பயிற்றுனர் ஐஸ்வர்யா மற்றும் வரவேற்புரை சுகன்யா பயிற்றுனர் சிறப்பு விருந்தினராக எக்ஸ்னோரா தலைவர் மலர் சாதிக் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் முன்னதாக பயிற்சி மையத்தில் பயிலும் செவிலியர் மாணவிகள் சமத்துவ பொங்கல் வைத்தனர். பின்னர் புகையில்லா போகி குறித்து உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். நிறைவாக கோலப் போட்டிகளில் நடைபெற்றன. இதில் எக்ஸ்னோரா தலைவர் மலர் சாதிக் மற்றும் கேப்டன் பிரபாகரன், சி. வினோத்குமார், மனோஜ்குமார் கோலப் போட்டிகளை கலந்து கொண்ட மாணவர்களில் கோலங்களை பார்த்து தேர்வு செய்தனர். அதன் பின்னர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன.